வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தொய் என் சந்தோஷ செய்தி இதுவே. அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நித்திய அனித்திய நிலை மறவாத ஒத்த உயர்வில் உலகை நோக்கும் தத்துவ ஞானம், தவத்தின் வலிமை, சுத்தமாய் ரத்தம் சுழலும் ஆரோக்கியம், உத்தம வாழ்விற்கு உகந்த நற்செல்வம், எத்தகைய உயிரின் துன்பமும் போக்கும் சித்தமும் செயலில் கடமை உணர்வும் இத்தனையும் பெற்று இனிதே வாழ்வோம் என்ற உயர்ந்த சங்கற்பத்தோடு நாளொரு நற்சிந்தனையில் இன்று தொடரும் பதிவுகள். பிறந்தபோது நாம் ஒன்றுமே கொண்டு வரவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போதும் பல கோடி ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருந்த போதிலும் கூட குடல் ஜீரணமாகும் அளவுக்கு மேல் யாருமே உணவை உண்ண முடியாது. தான் சுமக்கும் அளவுக்கு மேலே உடையை தூக்க முடியாது. இதைத்தான் சங்ககால புலவர் ஒருவர் உண்பது நாழி உடுப்பன இரண்டே என்று கூறியுள்ளார். நின்றால் கால் அளவு, படுத்தால் 6 அடி, ஒரு அடி இதற்கு மேல் இடத்தை பயன்படுத்தி கொள்ள இயலாது. எல்லாமே எல்லை கட்டி இருக்கிறது. போகும்போது ஒன்றுமே கொண்டு போவது இல்லை என்றாலும் தொடர்ந்து என்ன வருகிறது என்று பார்க்கும்போதுதான் அவன் ஆக்கிய செயல்கள், அவன் அறிந்த அறிவு எல்லாம் வினையின் பதிவாக அறிவை பரம்பொருளிடத்திலே நெருங்கச் செய்யும் ஒரு பாதையாக, ஒரு வெற்றியாக அமைந்து விடுகின்றது. ஆகவே அந்த பெருஞ்சோதியை நாடிய நாட்டமெல்லாம் தனிப்பெரும் கருணையை நாடி உலகுக்கு உயிருக்கு செய்த சேவையும் அறநெறியும் இறை வணக்கமும் இந்த இரண்டிலே ஏற்பட்ட பதிவுகளும் தான் மனிதனை தொடர்ந்து போகுமே தவிர வேறு ஒன்றும் தொடர்வது இல்லை. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய் ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். அன்புடன் சீதா செந்தில்குமார்.